ஹாய், ஹலோ, வணக்கம். This is me doctor Pavithra Ravichandran. 2024ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த சீரீஸில் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு கடகராசி மற்றும் கடகலக்னக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா 6 மற்றும் 9 குடையவர். இந்த 6 9 குடையவர் குரு பகவான் வந்துட்டு இப்போ 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான் பயிற்சியாக இருக்கார். லாபஸ்தானம் அப்படின்றது வந்துட்டு எல்லா விஷயத்திலையும் உங்களோட தொழில், குடும்பம் எல்லா விஷயத்திலையும் ஒரு முன்னேற்றம், லாபம் கிடைக்கும் அமைப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு அமையும். இந்த குரு பகவான் வந்து 11ஆம் இடம் அப்படின்ற லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆயிருக்கனால வந்துட்டு தொழிலில் வந்துட்டு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். உயர் அந்தஸ்து, உயர் புகழ் எல்லாமே கிடைக்கும். 11ஆம் இடம் அப்படின்றது உயர், எல்லா விஷயத்திலையும் உயர் உயர் அப்படின்னு நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி 11ஆம் இடம் அப்படின்றது வந்துட்டு குடும்பத்தில் வந்துட்டு நல்ல ஒற்றுமை, அமைதி, முன்னேற்றம் எல்லாமே அமையும். உங்களுக்கு மன தெளிவு வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு ஒரு மென்டல் கிளாரிட்டி வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு உங்களோட நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு ஆதாயம் கிடைக்கும். 11ஆம் இடம் அப்படின்றது நண்பர்கள் ஸ்தானம், ஏதாவது ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில் அதில் வந்துட்டு வந்து வெற்றி கிடைக்கும். அரசியல், அரசாங்க ஈடுபாடு வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு கடகராசி மற்றும் கடகலக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு பாஸ்போர்ட், விசா வந்துட்டு கிளியர் ஆகும். ஸோ வந்துட்டு வெளிநாடு, வெளியூர், ஃபாரின் போகிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் கடகராசி மற்றும் கடகலக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு முன்னாடி வந்து தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ஃபாரினில் போயிட்டு படிக்கிறது, அப்ராடில் படிக்கிறது, அந்த மாதிரி இல்லாட்டி அப்ராடில் ஒர்க் பண்ணுறது, இது எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு கடகராசி மற்றும் கடகலக்னக்காரர்களுக்கு நடக்கும். அதே மாதிரி குரு பகவான் வந்துட்டு 11ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி குற்றங்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு வந்து 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை அப்படின்னு 3 சிறப்பு பார்வைகள் இருக்கு. ஸோ இந்த பார்வைகள் மூலமாக உங்களுடைய ராசி லக்னத்துக்கு வந்துட்டு 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். ஸோ 3ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட முயற்சி ஸ்தானம். ஸோ நீங்கள் எதை முயற்சி செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக நடக்கும். 3ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட டாக்குமெண்ட். இப்போ டாக்குமெண்ட்ல வந்துட்டு ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு நீங்கள் அதை வந்துட்டு கிளியர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 3ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட பாக பிரிவினை. ஏதாவது பாகம் பிரிக்கணும், இல்லாட்டி வந்து சொத்துல வந்துட்டு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு நீங்கள் அது எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். 3ஆம் இடம் அப்படின்றது டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அது உங்களோட முயற்சிகள் நல்லா வெற்றி பெறும். மூன்றாம் இடம் அப்படின்றது நம்மளோட வீரியஸ்தானம், நம்மளோட தைரியஸ்தானம். உங்களுக்கு தைரியம் வந்துட்டு இந்த குரு பெயர்ச்சியில அதிகமாகவே இருக்கும். மூன்றாம் இடம் அப்படின்றது எழுத்து. சின்ன குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா இப்போதான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எழுத பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல எழுத்து வந்து நல்லா திருத்தமாக எழுதுறதுக்கு வந்துட்டு இந்த குரு பயிற்சி வந்துட்டு ஒரு மிக சிறப்பாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஹேண்ட் ரைட்டிங் ப்ராக்டிஸ் எல்லாமே சூப்பராக அமையும் இந்த குரு பயிற்சியில். ஐந்தாம் இடம் அப்படின்றது நம்மளோட பூர்வீகத்தை சொல்லும், நம்மளோட காதலை சொல்லும், நம்ம தாத்தாவை சொல்லும். இது எல்லாமே ஐந்தாம் இடம். ஸோ வந்து இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு உங்களோட லவ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். உங்களோட பூர்வீக சொத்து ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் அது கண்டிப்பாக நடக்கும். ஐந்தாம் இடம் அப்படின்றது தாத்தாவை சொல்லும். தாத்தாவோட உடல் ஆரோக்கியம் வந்துட்டு முன்னேற்றம் அடையும். ஐந்தாம் இடம் அப்படின்றது நம்மளோட சிந்தனையை சொல்லும். ஸோ வந்து உங்களோட சிந்தனைகள் வந்துட்டு நல்லா தெளிவாக இருக்கும் இந்த குரு பயிற்சி காலத்தில். அதே மாதிரி இந்த ஏழாம் இடம் அப்படின்றது, ஐந்தாம் இடம் அப்படின்றது குழந்தைகளை குறிக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக வந்துட்டு பேபிஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ட்ரீட்மெண்ட்காக எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு கடகராசி மற்றும் கடகலக்னக்காரர்களுக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைகள் வந்துட்டு ஏதாவது எக்ஸாம்ஸில் வந்துட்டு அரியர்ஸ் வச்சுருந்தாங்கன்னா இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு எல்லா அரியர்ஸுமே கிளியர் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஏழாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறாங்க. ஏழாம் இடம் அப்படின்றது வந்துட்டு லைஃப் பார்ட்னரை குறிக்கும். ஸோ வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு திருமணம் ஆகாத இருக்கவங்க கடகராசி மற்றும் கடகலக்னக்காரர்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு திருமணம் நடைபெறும். அதே மாதிரி இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஏழாம் இடம் அப்படின்றது வந்துட்டு பார்ட்னர்ஷிப்பில் வந்துட்டு பண்ணுற பிஸ்னஸ் எல்லாத்தையுமே குறிக்கும். ஸோ வந்துட்டு கூட்டு தொழில் செய்கிற அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா, அஷ்டமத்தில் வந்துட்டு சனி பகவான் இருக்கார். எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கனால வந்துட்டு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். சனி பகவானால ஏதாவது வந்துட்டு அஷ்டமத்தில் எக்ஸாக்ட்லி இருக்கனால வந்துட்டு ஏதாவது மன தொந்தரவு இருக்கும், மனதில் வந்துட்டு ஒரு தெளிவில்லாத சிந்தனை இருக்கும். அது பண்ணலாமா இது பண்ணலாமா, டியூவல் மைண்டாக வந்துட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. எதுலேயுமே வந்துட்டு ஸ்டெடியாக கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு ஒரு எந்த ஒரு முடிவையுமே எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். இது காரணம் என்ன அப்படின்னா வந்துட்டு அஷ்டமத்தில் இருக்க சனி பகவான். இப்போ வந்துட்டு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்துட்டதுனால அதோட பலன்கள் வந்துட்டு இந்த மாதிரி நெகட்டிவ் பலன்ஸ்லாம் கம்மியாகி லாபஸ்தானத்தில் இருக்க குரு பகவான், 11ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் வந்துட்டு நல்ல பலன்களை வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக செய்வார். அதே மாதிரி இந்த குரு பயிற்சி வந்துட்டு உங்களுக்கு நல்ல குரு பயிற்சியாக அமையணும் அப்படின்னா வந்துட்டு டெய்லி சித்தர்கள் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி வந்துட்டு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. அது வந்துட்டு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். அமாவாசை பௌர்ணமி அப்படின்னா வந்துட்டு குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப கட்டாயமாக செய்யுங்க. இந்த குரு பயிற்சி மிக சிறந்த குரு பயிற்சியாக அமையும். அதே மாதிரி medical astrology and homeopathy consultation, astrological கன்சல்டேஷனுக்கு என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மெடிக்கல் அஸ்ட்ராலஜி வீடியோஸ்க்கு, அஸ்ட்ராலஜிக்கல் வீடியோஸ்க்கு ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.